இருக்கும் இடத்தை விட்டு. ஒரு ஆழமான கருத்தை மக்கள் தெளிவாகவும் இலகுவாகவும் புரிந்து கொள்வதற்காக காலம் காலமாக கவிதைகள், கதைகள் என பல சாதனங்கள் பாவனையில் இருந்து வந்துள்ளன. அவை புரிந்து கொள்வதற்கு கடினமான விடயங்களை இலகுவாக்குவது மட்டுமன்றி நம் உள்ளத்தை தொட்டு வாழ்விலே ஒரு உன்னதமான மாற்றத்தையும் கொண்டு வருகின்றன. தொழில்நுட்பம் வளர்ச்சியடைந்துள்ள இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு மனிதனின் உள்ளத்திலும் நிறைந்துள்ள ஆனந்தம், அமைதி பற்றிய செய்தியை கேட்கும் பொழுது ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு இனம் தெரியாத நம்பிக்கையும் பிறக்கின்றது. எல்லாமே முடிவடைந்து விட்டது என எண்ணுபவன் கூட வாழ்க்கையின் பெருமதியை உணர்ந்து உறுதியுடன் வாழ்வை வாழத் தொடங்குகின்றான். இப்பொழுது ஒரு சிறிய கதையை பார்ப்போம். ஒரு மகாராணி மாடியிலே தனது வைர மாலையை கழற்றி வைத்துவிட்டு கூந்தலை உலர்த்தி கொண்டிருந்தாள். அப்பொழுது அங்கு வந்த காகம் ஒன்று அவளது மினுங்கும் வைர மாலையை எடுத்துக்கொண்டு பறந்து சென்று விட்டது. எங்கு தேடியும் அதனை கண்டுபிடிக்க முடியவில்லை. மகாராணியும் அந்த வைர மாலைதான் வேண்டுமென அடம்பிடித்தாள். அதனாலே அரசனும் வைர மாலையை கண்டுபிடித்து கொடுப்பவர்களுக்கு பாதி இராச்சியத்தை தருவதாக அறிவித்து விட்டார். அப்பொழுது தெருவோரம் ரோந்து சென்ற படையினரின் கண்களில் அந்த வைரமாலை தென்பட்டது. அதனை ஒரு அழுக்கடைந்த சகதியில் அவர்கள் கண்டார்கள். பாதி இராச்சியம் கிடைக்கும் என்ற காரணத்தால் அவர்கள் உடனே அந்த சகதியில் இறங்கி தேட ஆரம்பித்தார்கள். ஆனால் அது அவர்களுக்கு கிடைக்கவில்லை. அப்பொழுது அங்கு வந்த படைத்தளபதி சகதியில் இறங்கி தானும் வைர மாலையை தேட ஆரம்பித்தான். ஆனால் அவனுக்கும் அது கிடைக்கவில்லை. அப்பொழுது செய்தி கேட்டு அங்கு வந்த அரசனும் பாதி இராச்சியத்தை கொடுக்க மனமின்றி தானும் அந்த சகதியில் இறங்கி தேட ஆரம்பித்தான். அந்த நேரம் அந்த வழியால் வந்த ஞானி ஒருவர் எல்லோரும் சகதியில் இருப்பதை கண்டார். அவர் அரசனிடம், நீங்கள் அனைவரும் ஏன் சகதியில் இருக்கின்றீர்கள் என கேட்டார். அரசனும், இது மிகவும் ஒரு புதிராக உள்ளது. மகாராணியின் வைர மாலையை ஒரு காகம் இங்கே போட்டுவிட்டு சென்று விட்டது. வெளியில் இருந்து பார்க்கும் பொழுது அது தெரிகின்றது. ஆனால் உள்ளே குதித்து பார்க்கும் பொழுது அது மறைந்து விடுகின்றது என கூறினான். அதற்கு ஞானியும் சிரித்துவிட்டு அங்குள்ள மரத்தின் கிளையை நோக்கி காட்டினார். அந்த மரத்தின் கிளையிலே வைரமாலை தொங்கிக் கொண்டிருந்தது. ஞானியும், உங்களுக்கு அந்த வைரமாலை தேவை என்றால் மரத்தில் ஏறி அதனை எடுத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிவது வைரமாலையின் பிம்பம் மட்டும்தான் என கூறி சென்று விட்டார். இவ்வாறான நீதி கதைகளை கூர்ந்து கவனித்தோம் என்றால் அவை வெறுமனே பொழுதுபோக்குக்காக சொல்லப்பட்டவை அல்ல. அந்த கதைகள் ஒரு கருத்தை, ஒரு படிப்பினையை புகட்டுவதற்காகவே கூறப்பட்டுள்ளன. இந்த கதையும் அவ்வாறுதான். இது ஒன்றும் புதிய கதை அல்ல. நம்மில் பலரும் ஏற்கனவே கேட்ட கதைதான். ஆனால் அது எதற்காக சொல்லப்பட்டது என்பதை மறந்து போய் விடுகிறோம். நாம் எதையெல்லாம் ஆனந்தம் என எண்ணுகிறோமோ அவை உண்மையிலேயே நமக்கு ஆனந்தம் தருகின்றனவா என்பதனை நாம் எண்ணி பார்க்க வேண்டியுள்ளது. உதாரணத்திற்கு, நாங்கள் ஒரு நல்ல சுவையான உணவை உண்கிறோம். அப்பொழுது நமக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி அந்த உணவில் இருந்து வருகின்றது என எண்ணுகின்றோம். அல்லது ஒரு சூரிய அஸ்தமனத்தை பார்க்கும் பொழுது ஏற்படும் ஆனந்தம் அந்த அழகான காட்சியில் இருந்து வருகின்றது என எண்ணுகின்றோம்.
ஆனால் ஏதோ காரணத்தினால் நாம் துக்கமாக இருக்கும் பொழுது அதே உணவை நம்மால் ரசித்து உண்ண முடிவதில்லை. அல்லது அந்த சூரிய அஸ்தமனத்தை பார்க்கும் பொழுது அதனால் எந்தவித மகிழ்ச்சியும் ஏற்படுவதில்லை. நாம் வேதனையில் இருக்கும் பொழுது அழகான நிலாவும் வேதனையை கூட்டுவது போல இருக்குமே அன்றி குறைப்பதில்லை. இவற்றையெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு விதத்தில் நாம் வெளியே தேடுகின்ற ஆனந்தமும் அமைதியும் நம் உள்ளே உள்ளது போலத்தான் தோன்றுகிறது. இதற்காக ஒரு பாடலே உள்ளது. கஸ்தூரி மானின் வயிற்றிலே கஸ்தூரியின் நறுமணம் உள்ளது. ஆனால் அந்த மான் அதனை அறியாது காடு முழுவதும் அந்த நறுமணத்தை தேடுகின்றது. தேடி தேடி இறுதியில் அதற்கு ஏமாற்றம் தான் கிடைக்கின்றது. இதனைத்தான் கவிஞர் கண்ணதாசன் தனக்கே உரித்தான பாணியிலே இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞான தங்கமே என எழுதி வைத்தார். உரியில் நெய் இருக்க ஊரெல்லாம் நெய்க்கு அலைவானேன் என்பது நாம் அறியாத ஒரு பழமொழி அல்ல. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. இது சிவவாக்கியர் அருளிய பாடல். அதாவது நம் உள்ளே உள்ள ஜோதியை தேடி தேடி எண்ணிலடங்காத மக்கள் இறந்து விட்டார்கள் என கூறுகிறார். இவைகள் எல்லாம் நாம் வெளியே தேடும் ஆனந்தம், அமைதி என்பன நம் உள்ளேதான் உள்ளன எனும் செய்தியை நமக்கு மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகின்றன. நல்லதொரு திரைப்படத்தை பற்றிய ஒரு விமர்சனம் வரும் பொழுது அந்த படத்தை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் ஏற்படுகின்றது. ஒரு புத்தக விமர்சனத்தை கேட்கும் பொழுது அந்த புத்தகத்தை படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் ஏற்படுகின்றது. அதுபோலவே நம் உள்ளே என்ன உள்ளது என்பதனை கண்டு கொள்ளும் ஆவல் நமக்கு ஏற்பட வேண்டும். ஆனந்தம் மற்றும் அமைதிக்கான தேடுதலை நாம் இதுவரை காலமும் வெளியில் இருந்து ஆரம்பித்தோம். ஆனால் நாம் அதற்கான தேடலை நம் உள்ளிருந்துதான் ஆரம்பிக்க வேண்டும். அது நம் உள்ளேயே ஒளிந்திருக்கிறது. ஒரு மனிதன் பணம் சம்பாதிப்பதற்காக தூரத்தில் உள்ள நகரத்திற்கு சென்றான். அங்கு அவன் ஒரு வியாபாரத்தை ஆரம்பித்து மெதுவாக மெதுவாக அதனை விரிவாக்கினான். ஒரு நாள் தனக்கு தேவையான அளவு பணம் கிடைத்த பின்னர் மீண்டும் தனது கிராமம் நோக்கி செல்ல ஆரம்பித்தான். அவனிடம் பணம் இருக்கலாம் என எண்ணிய திருடன் ஒருவன் மெதுவாக அவனிடம் பேச்சு கொடுத்து பழக ஆரம்பித்தான். தானும் அதே கிராமத்துக்கு செல்வதாகவும் பேச்சு துணைக்காக கூட வருவதாகவும் திருடன் கூறினான். இந்த மனிதனும் அதற்கு சம்மதித்தான். இருவரும் தமது பயணத்தை தொடங்கினார்கள். போகும் வழியில் அந்த மனிதன் தான் எவ்வாறு நகரத்திற்கு வந்து பணத்தை உழைத்துக் கொண்டு மீண்டும் கிராமத்திற்கு செல்கிறான் எனும் கதையை விவரமாக கூறினான். அன்று இரவு அவர்கள் இருவரும் போகும் வழியில் உள்ள ஒரு விடுதியில் தங்கினார்கள். அங்கே இரவு உணவுக்காக செல்லலாம் என்று மனிதன் கேட்டபொழுது அந்த திருடன், நீங்கள் போய் வாருங்கள், நான் பின்னர் வந்து உங்களுடன் இணைந்து கொள்கிறேன் என கூறினான். அவன் போன பின்னர் திருடன் அவனது பெட்டிகள் எல்லாவற்றையும் நன்றாக தேடி பார்த்தான். ஆனால் அவனுக்கு பணம் ஒன்றும் கிடைக்கவில்லை. மறுநாள் காலையில் அவர்கள் மீண்டும் பயணத்தை ஆரம்பித்த போது திருடன் அந்த மனிதனிடம், உங்களிடம் உண்மையிலேயே பணம் உள்ளதா என கேட்டான். அதற்கு அந்த மனிதனும், ஆமாம், நான் ஏராளம் பணத்தை கொண்டு செல்கின்றேன் எனச் சொன்னான்.
இறுதியாக அவர்கள் அந்த கிராமத்திற்கு அருகே வந்துவிட்டார்கள். அப்பொழுது அந்த திருடன், நான் உங்களிடம் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும். நான் ஒரு திருடன். உங்களிடம் உள்ள பணத்தை திருடத்தான் உங்களுடன் சேர்ந்து வந்தேன். நீங்கள் இரவு உணவுக்கு சென்ற பின்னர் நான் உங்களது பெட்டி படுக்கை எல்லாவற்றையும் தேடினேன். ஆனால் எங்கும் பணத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. இப்பொழுது நீங்கள் உங்களது கிராமத்திற்கு வந்துவிட்டீர்கள். நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. இப்பொழுது சொல்லுங்கள், உண்மையிலேயே உங்களிடம் பணம் உள்ளதா இல்லையா எனக் கேட்டான். அதற்கு அந்த மனிதன், நீ என்னை முதல் முதலில் சந்தித்த பொழுதே நீ ஒரு திருடன் என்பதனை நான் புரிந்து கொண்டேன். அதனால்தான் அன்று இரவு உணவு உண்ணச் செல்வதற்கு முன்னர் எனது பணம் எல்லாவற்றையும் உனது தலையணையின் கீழே ஒளித்து வைத்தேன். நீ எல்லா இடங்களும் தேடுவாய், ஆனால் உனது தலையணையின் கீழே தேடமாட்டாய் என நான் அறிந்திருந்தேன் எனக் கூறினான். இது ஒரு வேடிக்கையான கதை மட்டுமல்ல, உண்மையிலே நமது வாழ்விலும் இதுதான் நடைபெறுகின்றது. ஞானிகள், மகான்கள் எல்லோரும் மிகவும் தெளிவாக உன் உள்ளே உள்ளது என கூறிய விஷயத்தை நாம் வெளியே எல்லா இடங்களிலும் தேடுகிறோம். ஆனால் நம் உள்ளே தேடுவதற்கு நாம் ஒரு பொழுதும் முயற்சிக்கவில்லை. யாம் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம் எனும் வாசகத்திற்கு ஏற்ப நம் ஒவ்வொருவரது வாழ்விலும் ஆனந்தமும் அமைதியும் நிலவ வேண்டும். அது தானாக ஏற்பட போவதில்லை. அதற்காக முயற்சி போட வேண்டியது மிகவும் இன்றியமையாததாகும். தண்ணீர் தண்ணீர் என கூறுவதாலே தாகம் தீரப்போவதில்லை. அமைதி அமைதி என சொல்லுவதாலே அமைதி ஏற்பட போவதில்லை. அமைதியை உணர வேண்டியது நம் ஒவ்வொருவரதும் அடிப்படை தேவையாகும்.